ஏங்க பயம்? இன்னைக்கு பயம் வந்துட்டுது. அதிமுகங்கிறது ஒரு பிரதான கட்சி. இன்னைக்கு தமிழகத்தில் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி, ஐம்பது பொன் விழா கண்ட கட்சி. எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்ச பிறகு ரெண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முழு வீச்சுல தயாராயிடுச்சு அதிமுக.
ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சி வீழ்த்த வேண்டும், இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும்.
கடந்த கால தேர்தல் வரலாற்றுல அதிமுக பல முறை ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு, பல முறை தொடர்ச்சியா ஜெயிச்சிருக்கு. ஆனா திமுக வரலாற்றுல தேடி தேடி பார்த்தாலும் அப்படி ஒரு சம்பவமே கிடையாது. திமுக எவ்வளோ பெரிய கூட்டணி அமைச்சாலும் ரெண்டாவது முறையா ஒரு தடவை கூட ஆட்சியை பிடிச்சதே கிடையாது. அது மட்டும் இல்லாம ஆய்வுகளின்படி பார்த்தா சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ உள்ளாட்சி தேர்தலோ எந்த தேர்தல் வந்தாலும் அதிமுகவுக்கு எல்லா தொகுதியிலையும் சுமார் இருபத்தஞ்சு முதல் முப்பது சதவிகிதத்துக்கும் அதிகமான வாக்குகள் நிலையா இருக்கு. கூட்டணி இல்லாமலேயே தமிழ்நாட்டுல செல்வாக்கா இருக்கிற ஒரே கட்சி அதிமுக தான். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு aiadmk இப்பவே ரெடி ஆயிடுச்சு. அதிமுக அமைப்பு ரீதியா உருவாக்கி இருக்கும் எண்பத்தி ரெண்டு மாவட்டங்கள்ல உள்ள மாவட்ட செயலாளர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy முக்கிய ஆலோசனைகளையும் வழங்கியிருக்காரு. பாஜகவோட கூட்டணி வச்சு மத்திய அமைச்சராகவும் இருந்த திமுக இப்போ அதிமுக பாஜக கூட்டணி பத்தி விமர்சனம் பண்றது எடுபடல. ஏன்னா அதிமுக ஒரு காலத்திலையும் கூட்டணிக்காக கொள்கையை விட்டு கொடுத்ததே இல்ல. அதிமுக பாஜக கூட்டணியில இருந்த போதும் காவிரி உரிமைக்காக நாடாளுமன்றத்தை முடக்கிச்சு. அதிமுக எம்பிக்கள் முத்தலாக் சட்டத்தை எதிர்த்து பேசினாங்க, வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிரா வாக்களிச்சாங்க. ஆனா திமுக congress கூட்டணியில தமிழர்களுடைய உரிமை அடகு வைக்கப்பட்டுச்சு. கச்சத்தீவு முதல் நீட் வரைக்கும் மத்திய அமைச்சர் பதவிக்காக மாநில உரிமைகளை விட்டு கொடுத்தாங்க. ஆட்சிக்கு வந்த பின்னாடியும் எதையும் செய்யாம வாக்குறுதியும் நிறைவேற்றாம அதிமுகவுடைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கும் திமுகவுக்கு எதிர்ப்புகள் அதிகமாயிடுச்சு. ஆளுங்கட்சிக்கு எதிரான அலை மட்டும் இல்லைங்க, போலீஸ வெட்டுறாங்க, ஜட்ஜையே மிரட்டுறாங்க, தினம் தினம் கொலை, கொள்ளை, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை குற்றங்கள்னு அதிகரிச்சு வர்றதால யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத போதை மாநிலமா தமிழகத்தை மாத்திட்டாங்கிற ஒரு எண்ணமும் மக்கள்கிட்ட இருக்கு. ஆகவே ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை அப்படியே அறுவடை செய்திட தயாராயிடுச்சு அதிமுக.